வணக்கம் மாணவர்களே, இன்னைக்கு அறிவியல் பாடத்துல செய்முறை பகுதியில இயற்பியல் பகுதியை பத்தி பார்க்க போறோம். இயற்பியல்ல முதல் செய்முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா அடர்த்தி. அடர்த்தியில என்னென்ன விஷயங்கள் இருக்கு, நம்ம அன்றாட வாழ்வில அடர்த்தி எங்கெங்க பயன்படுது அப்படிங்கிறத ஒரு சின்ன எக்ஸாம்பிள்ஸோட நம்ம போகலாம். முதல்ல நம்ம ஒரு மெஷரிங் ஜார் எடுத்துக்கிறோம். இந்த மெஷரிங் ஜார்ல நான் தண்ணி எடுத்திருக்கேன். இதுல நான் இன்னொரு திரவத்தை ஊத்துறேன். இப்போ இந்த திரவம் பார்த்தீங்கன்னா மேல மிதக்குது. ஏன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இது ரெண்டுக்கு இடையே உள்ள அடர்த்தியான வித்தியாசம் தான். இப்ப தண்ணியோட அடர்த்தியை விட எதோட அடர்த்தி குறைவா இருக்கோ அது தண்ணிக்கு மேல மிதக்கும். இந்த ஒரு கோட்பாடை பத்தி தான் இந்த செய்முறையை பார்க்க போறோம். நான் இப்ப மேல ஊத்தி இருக்கிற திரவம் என்னன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா எண்ணெய். எண்ணெய் தான் இங்க ஊத்திருக்கேன். அதுக்கான சின்ன விளக்கம் வந்து நீங்க வாங்குற ஒரு எண்ணெயோட பேக்கெட்லேயே இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், 1 லிட்டர் எண்ணெய் இருக்கு. அதோட எடை எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 910 கிராம் தான் இருக்கு. ஸோ 1 லிட்டர் எண்ணெய் வந்து 910 கிராம் தான் இருக்கு. இதே நீங்க தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா 1 லிட்டர் தண்ணி எடுத்தீங்க அப்படின்னா அது 1 கிலோ இருக்கும். ஸோ 1/1 = 1. தண்ணியோட அடர்த்தி 1 இருக்கும். ஆனா நீங்க எண்ணெயோட அடர்த்தி அப்படின்னு நீங்க பார்க்கும்போது பாத்தீங்கன்னா என்னவா இருக்கும், 1/99 910 கிராம் தான் இருக்கும். ஸோ இது வந்து குறைவா இருக்கும். இப்போ எண்ணெய் வந்து தண்ணியோட அடர்த்தியை விட குறைவா இருப்பதனால இது மிதக்குது. இதுதான் அடர்த்தியை பற்றிய தத்துவம். இப்போ நம்ம செய்முறைக்கு நேரா போயிடலாம். நம்ம ரெண்டு பொருட்கள் எடுத்துக்கிறோம். அந்த பொருட்கள் தண்ணியில மூழ்குதா மூழ்கலையா அப்படிங்கிறத பார்க்க போறோம். மூழ்குனா அதோட அடர்த்தி என்ன அப்படின்னு ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்க போறோம். இப்போ நம்ம முதல்ல எடுத்துக்கிற பொருள் ஒரு இரும்பு சட்டகம், காந்தம்னு வச்சுங்க. காந்த சட்டகம் நான் எடுத்திருக்கேன். இதோட ரெண்டு விஷயங்கள் தெரிந்தா மட்டும்தான் அடர்த்தி கண்டுபிடிக்க முடியும். முதல் அதோட எடை தெரியணும், அடுத்தது அதோட பருமன் தெரியணும், அதாவது வால்யூம் கண்டுபிடிக்கணும். இதோட வால்யூம் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்க கணக்குல படிச்சிருப்பீங்க, இது முப்பரிமாணம். அப்ப மூணையுமே நீங்க மல்டிப்ளை பண்ணணும். உயரம், அகலம், நீளம், இது மூணையும் மல்டிப்ளை பண்ணீங்க அப்படின்னா அதோட பருமன் உங்களுக்கு கிடைக்கும். பட் அதை விட எளிமையா எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நீங்க நீருடைய ஒரு குடுவை எடுத்துக்கிறோம். ஒரு மெஷரிங் ஜார் இருக்கு, இதுல ஆல்ரெடி அளவுகள் குறிக்கப்பட்டிருக்கு. இந்த அளவுகள் குறிக்கப்பட்டுள்ள ஒரு மெஷரிங் ஜார்ல நீங்க எந்த பொருளை போட்டாலும் அந்த நீர் என்ன ஆகும் அப்படின்னா உயரும். ஸோ அது எவ்வளவு உயருது அப்படிங்கிறது தான் இதோட பருமன் அப்படிங்கிறத ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கு நமக்கு எந்த ஒரு கணக்கீடும் தேவைப்படாது. ஸோ இப்போ நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 400 ml தண்ணி எடுத்திருக்கேன். இதை நான் எடுத்து என்ன பண்றேன் அப்படின்னா இதுக்குள்ள போடுறேன். அப்போ என்ன ஆகுது, தண்ணி வந்து உயருது. ஸோ இதை பற்றிய வேறுபாடு அப்படிங்கிறது தான் இதோட பருமனை குறிக்கும். அடுத்தது என்ன பண்ணும் அப்படின்னா, இந்த சட்டகத்தை நீங்க எடை போடணும். எடை போடுறதுக்கு நம்மகிட்ட ஒரு மின்னணு எடை கருவி இருக்கு. இதை நீங்க பயன்படுத்தலாம். இந்த கருவி உங்க ஆய்வகத்துல பார்த்துருப்பீங்க. இது பேர் சுருள்வில் தராசு. இதுல நீங்க எந்த ஒரு பொருள் வைக்கிறீங்களோ அந்த சுருள்வில் நகரும், அதோட அளவீடுகள் குறிக்கப்பட்டிருக்கும். அதனோட எடையை நீங்க ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும். ஸோ இது வந்து உங்க ஆய்வுக்கூடத்துல கண்டிப்பா இருக்கும். இதை பயன்படுத்தி நீங்க எந்த ஒரு பொருளோட எடையும் கண்டுபிடிச்சிட முடியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இந்த கல்லோட எடையை கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா இது ஒரு நூல்ல கட்டி இதுல தொங்க விட்டீங்கன்னா இது எவ்வளவு தூரம் போகுதுன்னு நீங்க கண்டுபிடிக்க முடியும். இப்போ அடர்த்தியில நம்ம தேவையான அளவுகளை நம்ம சுருள்வில் தராசு மற்றும் நீரோட அடர்த்தியை வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அது எப்படி கால்குலேஷன் பண்றது அப்படின்னு பார்க்குறோம். உங்க அட்டவணையில வந்து மொத்தம் 3 காலம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா V1, V2, V. V1 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஆரம்ப நிலை. ஆரம்ப நிலையில இப்போ நம்ம ஒரு வாட்டர் எடுத்திருக்கோம் அப்படின்னா ஆரம்ப நிலையில இது எந்த நிலையில இருந்துச்சு, எவ்வளவு பருமன் இருந்துச்சு அப்படிங்கிறத V1 குறிக்குது. V2 அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு மேக்னெட்டத்துக்கு உள்ள போடுறோம். உள்ள போட்டதுக்கு அப்புறம் எவ்வளவு தூரம் உயரமாகுது அப்படிங்கிறது V2 குறிக்குது. இது ரெண்டுக்கும் ஆன வித்தியாசம் தான் நம்மளுக்கு V. பிறகு அதோட எடை நம்மளுக்கு தெரியணும். நம்ம எடை கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம சுருள்வில் தராசு பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இது எவ்வளவு தூரம் நீச்சி ஆகுது அப்படிங்கிற கேப் வச்சு அதோட எடையை நம்ம கண்டுபிடிச்சிட முடியும். இதை வந்து நம்ம இங்கே என்டர் பண்ணிக்கிறோம். வி அட்டவணையிலேருந்து பெற்றிருக்கோம். M divide by V அப்படிங்கிறது தான் அதோட அடர்த்தி. இப்போ நம்ம ரொம்ப எளிமையான கணக்கு பார்ப்போம். முன்னாடி நான் சொன்ன எண்ணெய் கணக்குக்கு ஃபர்ஸ்ட் வருவோம். எண்ணெயில நம்ம ஃபர்ஸ்ட் என்ன சொன்னோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் எண்ணெய் வந்து 910 கிராம் இருக்கு அப்படின்னு சொன்னோம். இதை மொத்தம் நம்ம எப்படி போடுறது அப்படின்னு பார்த்துட்டு பிறகு நம்ம எடுத்துக்கொண்ட இரும்பு தகடோட என்ன எடைன்னு படத்தின் பார்ப்போம். முதல்ல நம்ம எண்ணெய்க்கு போறோம். எண்ணெயோட எடை எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 910 கிராம். அடுத்தது அது ஒரு வேல்யூம், எவ்வளவு வேல்யூம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் இருக்கு. 1 லிட்டரை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா 1000 மில்லி லிட்டர் அப்படின்னு எழுதிக்கலாம். இல்லை நீங்க 1 லிட்டர்னு கூட எழுதிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது, டென்சிட்டி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா M by V. M எவ்வளோ? 910. வி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1000. இப்போ ஆன்சர் என்னவா இருக்கும்? 0.91 அப்படிங்கிறது தான் நமக்கு எடுத்துக்கொண்ட எண்ணெயோட அடர்த்தி. அப்போ தண்ணியோட அடர்த்தி என்னது? நான் முதலே சொன்னேன், தண்ணியோட அடர்த்தி 1.
அப்போ 0.91 அப்படிங்கிற எண்ணெயோட அடர்த்தி வந்து தண்ணியோட அடர்த்தியை விட குறைவா இருக்கு. அதனாலதான் நம்ம எந்த ஒரு குடுவையில ஊத்துனாலும் எண்ணெய் எப்பொழுதுமே மேலேயே இருக்கு. அடுத்தபடியா இந்த இரும்பு சட்டத்தை பயன்படுத்தி அதோட அடர்த்தி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போறோம். முதல்ல அதோட எடை நம்ம சுருள்வில் தராசு வச்சு அதோட எடையை கண்டுபிடிச்சோம். அது எவ்வளவு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 48 கிராம் இருந்துச்சு. இதை வந்து நம்ம கிலோகிராமா மாத்தணும் அப்படின்னா என்ன பண்ணணும், இந்த 48 கிராம 1000தால வகுக்கணும். 1000தால வகுக்கும் போது அது என்ன கிடைக்குது அப்படின்னா 0.04 கிலோகிராம்ஸ். அதை கிலோகிராமா மாத்திக்கிறோம். அடுத்தபடியா இதோட பருமன் கன அளவு எப்படி கண்டுபிடிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த தண்ணி எவ்வளோ எம்எல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 300 ml இருந்துச்சு. அது ஆரம்ப நிலை கன அளவு. அடுத்தது இந்த மேக்னெட் போட்டதுக்கு அப்புறம் இது எவ்வளோ உயருது அப்படின்னா 307. ஸோ இறுதி நிலை கன அளவு அப்படிங்கிறது 307. இது ரெண்டையும் நம்ம கழிச்சோம் அப்படின்னா இந்த இரும்பு சட்டகத்தோட கன அளவு நமக்கு கிடைக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா 7. இது என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மில்லி லிட்டர்ல இருக்கு. மில்லி லிட்டர்ல நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இங்க எப்படி கிராம்ல கண்டுபிடிச்சோமோ அதே மாதிரி இங்க மில்லி லிட்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். அதை இங்க போடுறோம். பருமன் is equal to 7 milli litre. இதே லிட்டர்ல மாத்திரக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் 1000தால வகுக்கிறோம். அப்ப என்ன கிடைக்குது, 0.007 லிட்டர்ஸ் அப்படின்னு மாறிடுது. அடர்த்தி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எடை டிவைட் பை பருமன். So M divide by V. M already கண்டுபிடிச்சிட்டோம் 0.048 டிவைட் பை அதோட பருமன் எவ்வளோ 0.007. இது ரெண்டையும் வகுத்தோம் அப்படின்னா 6.86 வருது. இதுதான் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம எடுத்த இரும்பு சட்டகத்தோட அடர்த்தி. ஸோ அந்த 6.86 அப்படிங்கிறத இது ஒன்றை விட பெருசா கம்மியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒன்றை விட ஜாஸ்தி. அதனால என்ன ஆகுது அப்படின்னா இது நீருக்குள்ள மூழ்குது. ஸோ நீரோட அடர்த்தியை விட எதோட அடர்த்தி அதிகமாக இருந்தாலும் அது என்ன ஆகும் அப்படின்னா நீருக்குள்ள மூழ்கும். இப்போ அடர்த்தி கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா M by V, mass by volume. நம்ம மாஸ் ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் 0.048 கிலோகிராம், அதை இங்கே சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். We already கண்டுபிடிச்சிட்டோம் 0.007, அதையும் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். இது ரெண்டையும் வகுத்தோம் அப்படின்னா 6.86 கிலோகிராம் பர் லிட்டர் அப்படிங்கிறது தான் நம்ம எடுத்துக்கொண்ட பொருளோட அடர்த்தி. இந்த அடர்த்தியை நம்ம நீரோட அடர்த்தியோட ஒப்பிடுறோம். நீரோட அடர்த்தி நான் அப்படியே சொன்னேன் 1, 6.86 அப்படிங்கிறது நீரோட அடர்த்தியை விட அதிகமாக இருக்கு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா இது தண்ணீர்ல மூழ்கும். எந்த ஒரு பொருள் ஒரு அடர்த்தி நீரோட அடர்த்தியை விட அதிகமாக இருக்கோ அது தண்ணியில மூழ்கும். எந்த ஒரு பொருளோட அடர்த்தி தண்ணியோட அடர்த்தியை விட குறைவா இருக்கோ அது மிதக்கும். அதனால தான் நம்ம எடுத்துக்கொண்ட எண்ணெய் வந்து மிதந்துச்சு, ஒரு இரும்பு சட்டம் வந்து மூழ்குச்சு. இதே போல அடுத்த பொருட்களையும் பயன்படுத்தி நீங்க இந்த அட்டவணையை பயன்படுத்தி ஒவ்வொரு பொருளோட அடர்த்தியும் நீங்களே செய்து பார்க்கலாம். நன்றி.